அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி.
படை வருது, படை வருது, சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலைகடலாய் படை வருது. உடைபடுது, உடைபடுது, வன்கொடுமை உடைபடுது, பொடிபடுது, பொடிபடுது, தனி உடைமை பொடிபடுது. தமிழகத்தின் தலை நிமிர கூடி நின்று கொடி பிடிப்போம் சிறுத்தைகளே வா. சிகரங்களை தொடுவதற்கு சிறுத்தைகளே வா. படை வருது, படை வருது, சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலைகடலாய் படை வருது. உயிர் இருக்கும் வரையினிலே உணர்வுகளால் இணைந்திருப்போம். இரும்பு கரம் வழிமறித்தால் இனப்பகையை உடைத்தெறிவோம்.
இனப்பகையை உடைத்தெறிவோம்.
சொல்லுங்க.
விடுதலை சிறுத்தைகள் நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவளித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
பச்சை பசும் புல்வெளிகள் பனிக்கட்டியை சுமந்திடுமா?
தாய் தமிழை பறையடித்து தாய் நிலத்தை வழி நடத்து. படை வருது, படை வருது, சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலைகடலாய் படை வருது. படை வருது, படை வருது, சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலை கடலாய் படை வருது. உடைபடுது உடைபடுது வன்கொடுமை உடைபடுது, பொடிபடுது பொடிபடுது தனி உடைமை பொடிபடுது. தமிழகத்தின் தலை நிமிர கூடி நின்று கொடி பிடிப்போம் சிறுத்தைகளே வா. சிகரங்களை தொடுவதற்கு சிறுத்தைகளே வா. படை வருது படை வருது சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலைகடலாய் படை வருது.
விடுதலை சிறுத்தைகள் கழகத் தலைவர் எழுச்சி நாயகர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு
விடுதலை சிறுத்தைகள் கழகத் தலைவர் எழுச்சி நாயகர் திரு தொல் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு
நம் வாழும் தெய்வங்கள் முதியோர் இல்லத்திற்கு
நம் வாழும் தெய்வங்கள் முதியோர் இல்லத்திற்கு
திரு பி விஜி அவர்கள்
திரு பி விஜி அவர்கள்
வாழும் தெய்வங்கள் முதியோர் இல்லத்திற்கு
வாழும் தெய்வங்கள் முதியோர் இல்லத்திற்கு காலை உணவு மற்றும் உடை வழங்கினார்.
காலை உணவு மற்றும் உடை வழங்குகிறார். திரு விஜி அவர்களும் அவர் குடும்பத்தாரும் அவர் நண்பர்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று
விஜி அவர்களும் அவர் குடும்பத்தாரும் அவர் நண்பர்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட நாள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நீண்ட நாள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு
திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு
63வது பிறந்த நாளை முன்னிட்டு
63வது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
வாழ்த்து தெரிவிக்கிறோம். Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to Happy birthday to you. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் திரு தொல் திருமாவளவன். நீண்ட நாள் நோய் நொடி இல்லாம பல்லாண்டு காலம் நீடூடி வாழ்ந்து சேவை செய்ய இறைவன் அருள் புரியும்.
Happy birthday sir.
Happy birthday, happy birthday, happy birthday.
படை வருது படை வருது சிறுத்தைகளின் படை வருது. தலைமுறைகள் நிலை உயர அலைகடலாய் படை வருது. உடைபடுது உடைபடுது வன்கொடுமை உடைபடுது, பொடிபடுது பொடிபடுது தனி உடைமை பொடிபடுது. தமிழகத்தின் தலை நிமிர கூடி நின்று கொடி பிடிப்போம் சிறுத்தைகளே வா. சிகரங்களை தொடுவதற்கு சிறுத்தைகளே வா. படை வருது, படை வருது சிறுத்தை.
திருமாவளவன் அவருடைய பிறந்த நாளுக்கு எங்கள் உள்ள முதியோர் இல்லத்திற்கு வருகை தந்து அவர்களை சிறப்பித்தவர்களுக்கு நன்றி. அவங்க வாழ்த்துவாங்க.
புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு நங்கநல்லூர் அணைக்கும் கரங்கள் வாழும் தெய்வம் முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் முதியோர்களுக்கு விடுதலை சிறுத்தை ஆலந்தூர் தொகுதியினுடைய துணை செயலாளர் தம்பி விஜயினுடைய தலைமையிலும் ஒருங்கிணைப்பிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆலந்தூர் பகுதியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள், முதியோர் இல்லம் போன்ற பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இம்முறையும் இந்த இடத்தில் நடத்த வருகை தந்திருக்கிற அண்ணன் நெல்சன் அண்ணன், தொகுதி துணை அருமை சகோதரர் இன்பரசு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசனுடைய தொகுதி அமைப்பாளர்கள் தம்பி சுதாகர், சுடர்வளவன் ஆகியோர் என்னோடு வருகை தந்திருக்கிறார். நான் மண்டல துணை செயலாளர் சீராளர்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.